திருமாலின் அவதாரங்களில் மிகவும் போற்றப்படுவது ஸ்ரீராம அவதாரம்தான். தெய்வம் மனிதராக தோன்றி ஒழுக்கம், வாழ்வியல் நெறிகளின் முறைகளை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய அவதாரம். சிறந்த கணவர் எப்படி இருக்க வேண்டும் என வாழ்ந்து காட்டி அனைவருக்கும் உதாரணமாக விளங்கியதால் அவரை அவதார புருஷர் என போற்றுகின்றோம். பக்தி, பாசம், வீரம், அறநெறி, நட்பு, சகோதர பாசம், தாய் தந்தை மரியாதை என அனைத்திற்கும் உதாரணமாக ராமரையும் நாம் குறிப்பிடுகிறோம். ராமநவமி அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை காண்போம். ஸ்ரீராம ஜெயம். ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ராம பிரானாக மகாவிஷ்ணு அவதரித்த நாளே ஸ்ரீ ராமநவமி ஆகும். ராமரின் பெயரைக் கேட்டாலே போதும், பக்தர்களுக்கு அவரின் எல்லையற்ற நற்பண்புகள் நினைவுக்கு வரும். மனிதனாக பிறந்து வாழ்ந்த தெய்வம் ஸ்ரீராமன். ஸ்ரீ ராமநவமி இந்த ஆண்டு சித்திரை 4 தேதி ஏப்ரல் 17 தேதி புதன்கிழமை அன்று உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ராமரை வணங்கி அவருடைய மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் இழந்த செல்வம், அந்தஸ்து, பதவி, அங்கீகாரத்தை மீண்டும் பெற முடியும். அதனால் ராம நவமியின் போது செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவைகளை அறிந்து கொள்வது மிக அவசியம். ராம நவமி அன்று செய்ய வேண்டியவை. ராமநவமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு ஸ்ரீராமரை வணங்குங்கள். இந்த நாளில் விரதம் இருப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த விரதம் மகிழ்ச்சி, செழிப்பு ஆகியவற்றை தந்து உங்கள் பாவங்களை அழிக்கிறது. புனித நதிகளில் நீராடுவது கடந்த கால, நிகழ்கால பாவங்களை அழிக்கும் என்பார்கள். முடிந்தவர்கள் சென்று நீராடலாம். வீட்டில் ஸ்ரீராமர் படம் அல்லது அயோத்தி கோவில் படம் இருந்தால் பூக்கள் வைத்து வணங்குங்கள். விரதத்தின் போது நிறைய தண்ணீர் குடிக்கலாம். ராமாயணம் வாசித்தல் சிறப்பு. அல்லது ஸ்ரீராமரின் ஸ்தோத்திரத்தை ஒவ்வொன்றாக பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் ராம நாமத்தை உச்சரிக்கவும். அதாவது ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்து ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த அளவு தானம் செய்யுங்கள். ராமர் பிறந்தது நண்பகல் வேளை என்பதால் இந்த நேரத்தில் ராமநவமி பூஜை செய்வது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அர்ச்சனைகள் மற்றும் குறிப்பிட்ட பூஜைகள் செய்யலாம். அல்லது பெருமாள் ஹனுமன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும்.
மாலையில் ஸ்ரீராமனை துதித்து பூஜை செய்து பானகமும் நீர் மோர் நைவேத்தியம் செய்து பிறருக்கு பிரசாதம் தந்த பிறகுதான் இரவு உணவு சாப்பிட வேண்டும். நேர்மையாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் பொய் சொல்வதோ கூடாது. இனி இந்த புனித நாளில் செய்யக்கூடாத சில விஷயங்கள். வெங்காயம், பூண்டு, இறைச்சி, மது அருந்துவதை தவிர்க்கவும். தாமச உணவுகள் கூடவே கூடாது. இந்த நாளில் உங்கள் தலைமுடியை வெட்டுவதையோ அல்லது சவரம் செய்வதையோ தவிர்க்கவும். முடியும் வெட்டிக்கொள்ள வேண்டாம். ராம நவமி அன்று மற்றவர்களை விமர்சிக்கவோ தவறாக பேசவோ கூடாது. உங்கள் துணையை ஏமாற்றாதீர்கள். யாருக்கும் துரோகம் செய்யாதீர்கள். ஜெய் ஸ்ரீராம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.